ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இட்லி சுடுறப்ப எல்லாருக்கும் இட்லி வேணும் ஒரு ஆசை என்ன தெரியுமா? துணியில் ஒட்டாமல் வரணும், பார்க்க நல்லா பந்து பந்தாக வரணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பிச்சு பார்த்தீங்கன்னா இப்படி மாதிரி பந்து பந்தாக வரணும். பிச்சா நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கணும், தும்பப்பூ மாதிரி இருக்கணும். இதுக்கெல்லாம் ஒரே ஒரு ப்ரிப்பரேஷன் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக அதே மாதிரி நீங்களும் பண்ணலாம். அதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா 6 ஆளாக்கு அரிசிக்கு 1 ஆளாக்கு உளுந்து. நீங்கள் மிக்சியில் அரைச்சாலும் சரி, இல்லாட்டி கிரைண்டர் அரைச்சாலும் சரி, இந்த ப்ரிப்பரேஷன் கரெக்டாக இருக்கும். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் லிங்க் வேணால் சேனல் லிங்க் இதில் தரேன், இல்லை டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதில் வந்து குருமாவும் காரச்சட்னி இந்த ரெசிபி ஏற்கனவே போட்டிருக்கேன் உங்களுக்கு. அது லிங்க்கும் நான் உங்களுக்கு தரேன், டிஸ்கிரிப்ஷன் இல்லாட்டி சேனல் லிங்க் கீழே இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. இட்லி மிக்சியிலே அரைச்சா எப்படி சாஃப்டாக வரும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு ஒரு ட்ரிப்ஸை ஃபாலோ அப்படி போட்டிருக்கேன் உங்களுக்கு. ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து மிக்சியில் அரைக்கிறது உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். பட் ஆனால் இட்லி வந்து உங்களுக்கு கொஞ்சம் வராது. ஆனால் அதை நம்ம கிரைண்டர்லேயே அரைச்ச மாதிரி ஃபாலோ பண்ணுறதுக்கு உங்களுக்கு அதுக்கு ஒரு டிப்ஸ் நான் போட்டிருக்கேன். அதையிலையும் அந்த லிங்க்கு உங்களுக்கு கீழே செக் பண்ணி டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.